ஐநூறு ஆயிரங்கிறது இப்போல்லாம் ரொம்ப கேஷுவல். அவங்க கேட்கும் போது எப்படி கேட்குறாங்க, ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நான் என் ஃபீஸே முந்நூற்றம்பது ரூபா தான் இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். ஒரு ஷவர்மாங்கிறான் நூறுரூபா. அன்னைக்கு நூறுரூபாயில் ஒரு குடும்பத்தையே நடத்திடலாம். அவன் சொல்கிறான் ஒரு ஷவர்மா வாங்கணும், ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்க, டூ ஹண்ட்ரட் கொடுங்க, கரெக்ட், ஃபைன். நம்ம சாப்பிட முடியல, பசங்க சாப்பிட்றாங்க, சந்தோஷம். ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே யாருமே மரத்துலேருந்து பணத்தை பறிக்கலை. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு வேலை. கர்த்தர் எப்படி ரட்சித்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எந்த இடத்துல இருந்தோம், எங்கிருந்து கர்த்தர் கொண்டு வந்தார். அவன் என்ன நினச்சிக்கிறான் தெரியுமா? நாம இன்னைக்கு காரில் வர்றதையும் நாம் இருக்கக்கூடிய நல்ல ஸ்டேட்டஸையும் பார்த்தோன்னே, அப்பா ஆரம்பத்துலேருந்தே அதானிக்கு சொந்தக்காரரு, அம்மா வந்து அம்பானிக்கு சொந்தக்காரரு, ரெண்டு பேருமே மில்லியனர்ஸாக இருந்தாங்க போல நினச்சிக்கிறான். ஒன்றும் இல்லை, எல்லாம் பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்தவங்க தான், கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். நம்ம தாத்தாலாம் ஏதோ ஒரு ரோட்டில் இருந்தவர் தான். அங்கிருந்து அவர்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருந்ததுனால கர்த்தர் நம்மை உயர்த்தி இருக்கிறார்.